அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஓனர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. அதாவது லோக்கலில் தான், மதினாவா இல்லை மக்காவா எங்கேயோ போயிருந்தாங்க. அதாவது மேடம் அவங்க பொண்ணு எல்லோரும் சேர்ந்து போயிருந்தாங்க. இப்போ நான் தான் போய் விட்டு வந்தேன். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வாரேன், ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன், அதனால நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம போய் கூப்பிட்டுட்டு வரணும் அவங்கள போய். இப்போ நம்ம போய் இப்போ நம்ம நேராக இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போகிறோம். இப்போ ஏர்போர்ட்டு போகிறதுக்கு நம்ம நம்ம இப்போ இங்கே நம்ம சகாஃபாலேருந்து கிளம்புறோம் இல்லையா? இப்போ நம்ம இந்த ரூட்டு, அதாவது சகாஃபாலேருந்து எந்த ரூட்டில் நம்ம போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது போக ஏர்போர்ட்டில் வந்து ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் ஃப்ரீ பார்க்கிங் விட்டது கிடையாது. இப்போ தான் நம்ம ஃப்ரீ பார்க்கிங்கில் போய் விடலாம். அதாவது நம்ம போகிறக்குள்ளேயும் ஓனர் வந்துட்டாங்கன்னா ஓகே, போயிட்டு நேராக போய் ஓனர் கூப்பிட்டு வந்துடலாம். ஒரு வேளை ஓனர் வர லேட்டாக வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இப்போ இங்கேருந்து போகும்போதே ஃப்ரீ பார்க்கிங்கில் போய் விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க ஓனர் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து கிளம்பி போய் ஓனரை கூப்பிட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இங்கேருந்து எப்படி போகிறோம் அப்படிங்கிறது நம்ம ரூட்டை பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அனஸ் ரோட்டு வழியாக தான் நம்ம இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். அதாவது இன்னொரு வழி இருக்குது. அதாவது எப்படின்னா நம்ம கிங்ஃபர்த் இருக்கு இல்லையா, கிங்ஃபர்த் ரோட்டில் பிடிச்சி அப்படியே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சல்மான் தரிக்கை பிடிச்சி அப்படி போகலாம். அது ஒரு ரூட்டு. இப்போ நம்ம இங்கே சகாபாலேருந்து போகிறதுனால நம்ம இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா அனஸ் தரிக்கு தான் நமக்கு வந்து பக்கம் பார்த்துவாங்க. இப்போ இந்த நம்ம பிடிக்கிறோம் இல்லையா, இந்த ரோடு வந்து அனஸ் அனஸ் தரிக்கு. ஓகே, அதாவது இப்போ நம்ம இதே ரோட்டில் நேராக போனோம்னா நூறா காலேஜ், ஜாமா நூறாக்கு போகலாம். ஜாமா நூறான்னு சொல்லுவாங்க அரபியில். காலேஜ் காலேஜுக்கு வந்து ஜாமா. ஓகே, நூறா காலேஜுக்கு வந்து இந்த ரோட்டில் நேராக போனால் நூறா காலேஜ் போகலாம். இப்படி கூடி இப்போ நம்ம வந்து எப்படி இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு இதே இந்த ரோட்டு வழியாக நம்ம போகிறோம். இப்போ நம்ம இங்கேருந்து போயிட்டு எந்த இதுலேருந்து நம்ம கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அனஸ் ரோட்டை பிடிச்சாச்சு. ஓகே, இப்போ இந்த அனஸ் ரோடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எயிட்டி கிலோமீட்டரில் தான் இந்த அனஸ் ரோட்டில் வந்து போகணும். எயிட்டினா எயிட்டியில் போகக்கூடாது, ஒரு அஞ்சு க கம்மி பண்ணி ஒரு எழுபத்தஞ்சில் போகலாம். எண்பது கிலோமீட்டர் ரோடு இது, ஒரு எழுபத்தஞ்சி அந்த மாதிரி இதில் போனால் நமக்கு வந்து எப்போவுமே சேஃபு. ஏன்னா இந்த ரோட்டில் வந்து எந்த இடத்துல கேமரா வச்சுருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எங்கிட்ட ஒரு இடத்துல கேமரா வச்சுருப்பாங்க. நம்ம எண்பது கிலோமீட்டர் கொஞ்சம் தாண்டிச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்து கேமரா அடிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அனஸ் தரிக்கில் போய்கிட்டு இருக்கிறோம், அனஸ் ரோட்டில். அதாவது அனஸ் பின் மாலிக் இந்த ரோடு போயிரு. ஓகே, இப்போ நம்ம இந்த ரோட்டில் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா செமையாக அந்த புகை மூட்டமாக இருக்குது. அவ்வளோமே அந்த என்ன சொல்கிறது, ஒரே பொ ஒரே புகை மூட்டமாக தான் இருக்குது. அநேகமாக மழை வரும்னு நினைக்கிறேன். மழை வந்துச்சு அப்படின்னு சொன்னா மழை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வண்டியை ஃபுல்லாக அந்த புகை வந்து சூழ்ந்து நிற்கிதா, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஏன்னா வானம்லாம் ஒரு கிளியர் இல்லாமல் இருக்குது பாருங்கள்.
இப்போ மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வரும்னா அந்த சகதி மாதிரி வரும். அந்த அந்த மழை, அந்த மழையும் இந்த அந்த தூசி காற்று வேறு நிற்கிது பார்த்தீங்களா, இதுவும் சேர்ந்து அந்த மாதிரி அடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக வம்பாயிரும். இப்போ நம்ம வந்து அதுக்கப்புறம் திருப்பி நம்ம நாளை காலைல கழுவுற மாதிரி ஆயிரும். ஓகேயா? ஆனால் எப்போ வரும் அப்படின்ட்டு தெரியாது மழை. இன்றைக்கி நைட்டு வருதா இல்லைன்னா வராமல் கூட போய் போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்குது கிளைமேட்டு. அப்படியே ஃபுல்லாக தூசி மண்டலமாக ஆகி நிற்கிது. இது வந்து அது போக பார்த்தீங்கன்னா ஒரே வெக்கையாகவும் அதிகமாக இருக்குது, வெக்கை ஜாஸ்தியாக இருக்குது. மழை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எப்படின்னா அந்த ரோடு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம எந்த ரோடு, நம்ம அது பேர் என்ன வாய் வர மாட்டேக்கு, கிங் ஃபகத் ரோடு. ஆ கிங் ஃபகத் ரோடை பிடிச்சி நேராக அப்படி போனோம் அப்படின்னு சொன்னோம்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுன்னு அதில் போர்டே போட்டிருப்பாங்க. ஏர்போர்ட்டு இந்த ஏர்போர்ட்டுக்குன்னு சொல்லி இங்கே திரும்புறதுக்கு ரைட் சைடில் திரும்புறதுக்கு ஒரு போர்டே போட்டிருப்பாங்க. அந்த ரோடு எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா சல்மான் தரீக்குன்னு சொல்லி வரும். சல்மான் அது வந்து ஃபுல் நேம் வந்து எல்லாருமே சல்மான் சல்மான் தான் சொல்லி அந்த தரீக்கு சொல்லுவாங்க. இல்லை ஃபுல் நேம் நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம நம்மளும் இப்போ என்னென்னா இப்போ நம்ம அனஸ் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம் இல்லையா, இப்போ இந்த அனஸ் ரோட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுமே போய் அந்த சல்மான் ரோட்டை போய் பிடிப்போம். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் நம்ம இந்த கிங்ஸ் நம்ம கிங் ஃபகத் ரோட்டில் போய் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் முன்னாடியே பிடிச்சிருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி போகும். ஓகே, அந்த பாருங்கள், இப்போ நம்ம இந்த ரோ இந்த ரோட்டில் இப்போ நான் சொன்னேன் இல்லையா எண்பதுன்னு சொன்னோம் இல்லையா ஸ்பீடு, இந்த எண்பது ரோட்டில் இந்த பாருங்கள் இந்த போர்டு இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? எண்பது ரோட்டில் போர்டு இருக்குதா? இந்த எண்பது ஸ்பீடில் தான் போகணும்னு போர்டு இருக்கும். இந்த ரைட் சைடில் ஒரு இடத்துல கேமரா உண்டு. நான் காமி இந்த இருக்கு பாருங்கள், ரைட் சைடில் கேமரா தெரியுதா உங்களுக்கு? இந்த ரைட் சைடில் கேமரா இருக்குது. ஓகே, அந்த ஒரு போர்டு கீழே வச்சுருப்பாங்க, ஒரு சின்ன கேமரா மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போது நம்ம இப்போ இங்கேருந்து போகிறோமா, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இதுவுமே போய் இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ இப்போ ஒரு இப்போ ஒரு இது வரும். என்ன வரும் பார்த்தீங்கன்னா சிக்னல் வரும். சிக்னல்னால் இந்த இடத்துல ரெண்டு சிக்னல் வரும். ஓகே, நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இங்கேருந்து போகிறோம், அனஸ்தரிக்லேருந்து இங்கே போகிறோம். இப்போ இந்த ரோடை நேராக பிடிச்சி போனோம்னா இப்போ முற்ற இடமே பார்த்தீங்கன்னா நூறா காலேஜ் தான். ஓகே, இப்போ நூறா காலேஜுக்கு போகணுன்னா இந்த நம்ம போகிற ஸ்டேட் ரோட்லேயே போய் போனால் ஒரு சிக்னல் வரும். இப்போ நம்ம அந்த ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், நீங்கள் நல்லா இந்த லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க சிக்னல் தெரியுதா உங்களுக்கு? லெஃப்ட் சைடில் அந்த வண்டிலாம் நிற்கிதா? இது வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற இந்த ரோ இந்த சிக்னலை நின்று போனால் நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகலாம். இந்த நேராக போகுது பாருங்கள், நேராக போனால் அது வந்து நூறாஜி காலேஜ். ஓகே, இப்போ நம்ம லெஃப்ட்டில் அந்த சிக்னல் விழுந்துட்டு இப்போ நம்ம லெஃப்ட்டில் கட் பண்ணி போகிறோம் அந்த சிக்னலில். ஓகே, லெஃப்ட்டில் கட் பண்ணிட்டோமா? கட் பண்ணி லெஃப்ட்லனா அந்த லெஃப்ட் கிராஸ் ஆகும். என்ன ரோடு லெஃப்ட்லாம் லெஃப்ட் கட் ஆகி போகாது, லெஃப்ட் கிராஸ் ஆகி வந்திருக்கு. வந்தவுடனே இது அடுத்த சிக்னல். இப்போ நம்ம சிக்னல் இந்த இருக்கு பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம காருக்கு நேராக நிற்க தெரியுது ஸ்ட்ரெயிட்டு. இந்த ரைட் சைடில் ஒரு சிக்னல் தெரியுது பாருங்க, வண்டிலாம் நிற்கிதா? அந்த சிக்னல் வந்து எதுக்குன்னா நூறா காலேஜுக்கு போகிறதுக்கு. ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு இந்த சிக்னல் விழுந்துட்டு நம்ம சிக்னல் விழுந்துட்டு இப்போ இதில் இருந்து இந்த சிக்னல்ல இருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ரோடு வந்து லெஃப்ட்டு தான் கட் ஆகும். ஓகே, லெஃப்ட்டு கட் ஆகுதா அந்த ரோடு?
இப்போ இந்த லோ ரோடு இப்போ நம்ம வந்து லெஃப்ட்டில் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நேராக இப்போ இங்கேருந்து போகிறோம். இந்த ரோட்டில் இந்த ரோடை இந்த ரோட்டில் போய் நேராக முட்டுற இடம் பார்த்தீங்கன்னா அந்த கிங் சல்மான் ரோடு. சரியா? கிங் சல்மான் ரோடு தான் நேராக போய் முட்டுற இடம். அதாவது என்னன்னு தெரியல, எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா ஓனர் வந்து நான் கொண்டு போய் விடுவேன், வரும்போது டாக்ஸியில் வந்துடுவாப்புல. இன்றைக்கி என்னன்னு தெரில, நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு மணி எனக்கு ஃபோன் பண்ணும்போது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கிளம்புங்க, வர ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கிளம்புங்க, நான் வர ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொன்னாப்புல. அப்படின்னு அப்படின்னாலும் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணிவிட்டு சரி அப்போ இப்போ கிளம்புனா சரியாக வரும். ஒரு வேளை அவங்க வர்றது கொஞ்சம் இல்லை முன்ன பின்ன லேட்டாக ஆனிச்சுன்னு நம்ம போகிறக்குள்ளேயும் அவங்க ஃபோன் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நம்ம ஃப்ரீ பார்க்கிங்கில் வண்டியை போடுவோம். ஓகே, ஃப்ரீ பார்க்கிங்கில் வண்டியை போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வண்டி அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா இந்த ஃப்ரீ பார்க்கிங்கில் வந்து எப்படின்னா ஆறு மணி நேரத்துக்கு ஃப்ரீயாக. ஓகே, அதாவது இந்த ஃப்ரீ பார்க்கிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறோம் இல்லையா, போகிறதுலையே மெயின் ரோட்லேயே ரைட் சைடில் ஒரு போர்டு மாதிரி வரும். அந்த போர்டில், ஏன்னா இது வரைக்கும் நான் போனது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, ஃப்ரீ பார்க்கிங்னே போட்டிருப்பாங்க, டெம்பரவரி ஃப்ரீ பார்க்கிங்னு சொல்லி போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு நம்ம ஃப்ரெண்டு சொன்னாப்புல. இப்போ நம்ம வந்து சரி நம்ம வந்து ஒரு வீடியோவாக போட்டோம்னா யாராவது யாருக்காவது இது யூஸ் ஆகும் இல்லையா அப்படிங்கிறக்காண்டி இப்போ நான் இதை சரி இப்போ வீடியோவாக ரெடி பண்ணுவோம், வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நம்ம ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகேயா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா இந்த ரோடை பிடிச்சி நம்ம வந்தோம் இல்லையா, அந்த இந்த கிராஸ் ஆகுது பாருங்கள் ரோடு தெரியுதா? அந்த ரோடு இப்போ நம்ம போய் ஏறக்கூடிய ரோடு தான் கிங் சல்மான் ரோடு, அதாவது king Salman service road. Okay, இந்த சர்வீஸ் ரோட்டில் இருந்து நம்ம இப்போ கிங் கிங் சல்மான் ரோட்டில் மெயின் ரோட்டில் நம்ம ஏறணும். இப்போ கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மெயின் ரோட்டில் ஏறுறதுக்கு ஒரு பாதை வரும். அந்த பாதையில் நம்ம ஏறி மெயின் ரோட்டுக்கு ஏறிட வேண்டியதான் கிங் சல்மான் ரோட்டில். இப்போ நம்ம சர்வீஸ் ரோடு கிங் சல்மான் ரோட்டில் வந்து சர்வீஸ் ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். சஹாஃபாலேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டும் வந்து நமக்கு பக்கம், அதாவது இந்த அனஸ்தரிக்கை பிடிச்சி வர்றது வந்து பக்கம். ஏன்னா நான் அப்படி கூடியும் போவேன், எங்கே நம்ம கிங் ஃபகத் ரோடை பிடிச்சும் போவோம் போதவங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அந்த ரோடு மட்டும் தான் தெரியும் எனக்கு முதல்ல. அந்த ரோட்டில் தான் முதல்ல ஓனர் கூப்பிட்டு போனாங்க, அப்புறம் அதான் தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் இந்த ரோடு ஓனர் காமிச்சாப்பில் இப்படி கூடியும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக்கே இல்லாமல் இருக்கும் இந்த ரோடு. இப்போ நம்ம வந்த ரோடு அது அனஸ் ரோடை பிடிச்சி வந்து இந்த இப்போ வந்து நம்ம வந்து சல்மான் ரோட்டில் போய் ஏறுறோம் பார்த்தீங்களா. இது வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு இந்த போட்டிருக்கா, நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு. இது வந்து நம்ம நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த ரோட்டில் போகணும். ஓகே, இந்த இருக்கு பாருங்க, இந்த வளைவு இந்த இது இருக்கா, ஆர்ச்சி மாதிரி இருக்கா, இந்த ஆர்ச்சி தான் ஏர்போர்ட்டோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த ஆர்ச்சி இதிலேருந்து ஏர்போர்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ எங்கே இப்போ எந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிங் சல்மான் ரோட்டில் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். கிங் சல்மான் ரோட்டில் வந்து இப்போ இங்கேருந்து நேராக போ, இதே ரோடு தான், இது ஒரே ரோடு தான். இந்த ரோட்டில் நீங்கள் எங்கேயும் திரும்பலாம் ஒன்றும் வேண்டாம். கிங் அப்துல்லா என்ன போட்டிருக்கு? ஆமாம், அது வேறு பேர் போட்டிருக்கு, அது நம்ம தேவையில்லை. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதே ரோட்டில் இப்போ நேராக பிடிச்சோம்னா ஏர்போர்ட் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் நம்ம அந்த ஃப்ரீ பார்க்கிங் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரீ பார்க்கிங் வந்து ஆறு மணி நேரத்துக்கான். சரியா, ஆறு மணி நேரத்துக்கு அந்த பார்க்கிங்கில் நம்ம நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா ஆறு மணி நேரத்துக்கு மேலே யாரும் நிப்பாட்ட போகிறது கிடையாது. ஒரு வேளை ஆறு மணி நேரத்துக்கு மே ஆறு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் நிப்பாட்டினீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஃபைன் போட்டுறாங்க, ஃபைன் போடுவாங்களாம். அதாவது எப்படின்னா எவ்வளோ ஐநூற்றம்பது ரூபாயோ எவ்வளோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், எவ்வளோ ஃபைன் நினைக்கிறேன். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆறு மணி நேரத்துக்கு மேலே யாரும் அந்த இதில் பார்க்கிங்கில் போட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இப்போ நான் போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக அவங்க ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வர சொன்னாங்க. நான் கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் போகிறேன். ஆனால் நான் அநேகமாக இப்போ நம்ம எவ்வளோ நேரம் அந்த பார்க்கிங்கில் நிற்க முடியுமா இல்லை அப்படின்னு அதுக்கு முன்னாடியே ஓனர் ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம நேராக ஓனரே போய் கூட போயிடலாம். ஓகே, அதனால் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் அந்த மாதிரி இருந்தால் கூட ஒன்றும் ஓகே, பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த ஆறு மணி நேரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து போட வேண்டாம். அதாவது எப்படின்னா எதுக்காக இந்த பாரி பார்க்கிங் சொன்னால் இப்போ நம்ம வாரோம்னு வைங்களேன், இப்போ ஏர்போர்ட் இப்போ நம்ம ரூமில் இருந்து வாரோம், இல்லைன்னா ரியாத் சிட்டியிலேருந்து நம்ம வாரோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு இங்கே உடனே வந்து உடனே கூட்டு போகிறதுக்கு முடியாது. ஒரு வேளை லேட் ஆகலாம், நம்ம அங்கேருந்து இங்கே வர்றது வந்து வந்து கூட்டு போகிறதுக்கு லேட் ஆயிடலாம். அதனால சரி அப்போனா நம்ம அவங்க தான் இப்போ வாராங்கல்ல, நம்ம ஏர்போர்ட்லேயே போய் நிற்போம். ஏர்போர்ட்டில் போய் நின்று நம்ம நின்று அவங்க வந்தோடனே அவங்களை கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னால் இங்கே ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டோம்னா ஃப்ரீ பார்க்கிங் கிடையாது. பார்க்கிங் இருக்குது, ஆனால் ஃப்ரீ பார்க்கிங் கிடையாது. சரியா, ஏர்போர்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம். அதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த ஃப்ரீ பார்க்கிங்கில் நிப்பாட்டுற மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே இது நீங்கள் அங்கே போயிட்டீங்க, எங்கள் ஏர்போர்ட்டுக்கே போயிட்டீங்கன்னா அங்கேயும் பார்க்கிங் இருக்குது, ஆனால் அந்த பார்க்கிங் வந்து காசு. ஓகே, இப்போ நீங்கள் அங்கே போயிட்டு அந்த பார்க்கிங்கில் விடலாம். விட்டிங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை மணி நேரம் நிற்கிங்களோ அத்தனை மணி நேரத்துக்கு தக்கன அவங்க காசு வசூலிப்பாங்க. அந்த நம்ம காசு கொடுத்தே ஆகணும். இங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இப்போ ஆள் வராங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஆள் வராங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்தாலும் ஓகே தான், பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இங்கே வந்து இந்த ஃப்ரீ பார்க்கிங்கில் போட்டு நின்றுக்கிட்டு அவங்க வந்த உடனே அவங்க வந்து எப்போ ஃபோன் அடிக்காங்களோ அப்போ நீங்கள் இந்த பார்க்கிங்லேருந்து கிளம்பி ஒரு நீங்கள் கிளம்பி போகிறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உங்களுக்கு இந்த ஃப்ரீ பார்க்கிங் வந்து யூஸ் ஆகிக்கிடும்.
நீங்கள் உங்களுக்கு தெரியாதவங்க இதை வந்து யூஸ் பண்ணிவாங்க. நிறைய பேருக்கு தெரியும், அதாவது இங்கே வருஷ கணக்கில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும், புதுசாக வர்றவங்களுக்கு வந்து தெரியாது. ஓகே, அவங்களாம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ரீ பார்க்கிங்கை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஓகே, நான் இப்போ இந்த இந்த ரோடு நம்ம வந்து ஏர்போர்ட் பக்கத்தில் நம்ம நெருங்க போகிறோம். நான் இப்போ அந்த பார்க்கிங் அந்த போர்டு வரும், ஃப்ரீ பார்க்கிங்னு சொல்லி அந்த ஒரு போர்டு வரும், நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி இருபதுல வந்துருந்தோமா, இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து. ஓகே, இதுலேருந்து நூற்றி பத்துக்குள்ளே தான் போகணும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து, புதுசாக வர்றவங்க ரொம்ப கவனமாக பார்த்து வண்டி ஓட்டணும். அதாவது கிங் சல்மான் ரோட்டில் நமக்கு நூற்றி இருபது ரோடு தான் அது. அங்கேருந்து போட்டு வரும்போது நூற்றி இருபது ரோடுன்னு தான் போட்டு வந்திருக்கும். நம்ம ஒரு நூற்றி இருபது ரோ நூற்றி இருபதில் பிடிச்சி வருவோம். ஓகே, ஆனால் இங்கே ஏர்போர்ட்டை பக்கத்தில் நெருங்கும் போது ஒரு போர்டு வரும். ஒரு போர்டு வருது அப்படின்னு சொன்னால் அந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி பத்துலேருந்து நூற்றி பத்தில் தான் போகணும் அப்படின்னு சொல்லி அதில் போர்டு போட்டிருப்பாங்க. அப்படி நூற்றி பத்தில் போ போகணும் அப்படிங்கும்போது நீங்கள் நூற்றி பத்துக்கு உள்ளே போகணும். கரெக்டாக நூற்றி பத்துக்கு போகலாம் போகலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நூற்றி பத்துக்கு உள்ளே போங்க, நூற்றி அஞ்சு அந்த மாதிரியே போங்க. சரியா? ஏன்னா அதான் நமக்கு சேஃபு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அந்த ஏரியாவை நெருங்கிட்டோம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ரோடு ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா. அந்த அங்கிட்டு இருந்தும் ஒரு ரோடு வருது, இங்கிட்டு இருந்து நம்ம போகிற ரோடு ஒரு ரோடு, இந்த ரெண்டும் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா. இந்த ஜாயிண்ட் ஆகி இந்த ரோடு, இந்த அதாவது இந்த ரெண்டு அந்த சைடு போகிற ரோடும் இந்த சைடு ரோடும் ஜாயிண்ட் ஆகும், ஒரே ரோடாகும். ஒரே ரோ ஒரே ரோடாக ஆகிற இடத்துல தான் அந்த ஃப்ரீ பார்க்கிங்கு இருக்குது. ஓகே, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ. ரொம்ப கவனமாகவே வாங்க இந்த ரோட்டு வழியாக வரும்போது. ஏன்னா அந்த சைடில் வந்து வண்டி வரும், இந்த சைட்லேருந்து வண்டி வரும். அதே போக நம்ம அந்த போர்டையும் நம்ம பார்க்கணும், எந்த இடத்துல பார்க்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லி போர்டையும் பார்க்கணும். அதனால் புதுசாக வர்றவங்க ரொம்ப கவனமாக அதை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த சைடில் வண்டி வர்றதுனால அந்த சைடு வண்டியையும் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ நம்ம அந்த சைடு கிராஸ் பண்ணணும். ஓகே, ஏன்னா நானே தான் ஃபஸ்ட் டைம் வரேன் அப்படிங்கிறனால தான் நம்ம அதை கொஞ்சம் பார்த்துட்டே போக வேண்டியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்குன்னு பார்ப்போம். டெம்பரவரி ஃப்ரீ பார்க்கிங் அப்படின்னு சொல்லி ஐநூறு மீட்டரில் இருக்குன்னு சொல்லி இந்த போர்டு வருது. ஓகே, இப்போ நானே இவ்வளோ நாள் இருந்திருக்கேன். இவ்வளோ நாள்னா ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகுது. ஆனால் எனக்குமே இந்த இது நான் இது வரைக்கும் வந்து நிப்பாட்டினே கிடையாது. வருவேன், ஓடுவேன், ஓனரை ஓடுவேன், விட்டுட்டு அடி கிளம்பி போயிடுவேன். இந்த இருக்கு பாருங்கள், லெஃப்ட் சைடு ரைட் ரைட் சைடில் வருது பாருங்கள், சரிதா? இதுதான் ஃப்ரீ பார்க்கிங். இந்த போட்டுருக்கு பார்த்தீங்களா உங்களுக்கு போர்டில்.
டெம்ப்ரவரி ஃப்ரீ பார்க்கிங் ஆறு மணி நேரம் ஒன்லி. சரியா, சிக்ஸ் ஹவர்ஸ் ஒன்லி அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம இது உள்ள போய், ஏன்னா இன்ன வரைக்கும் ஓனர் ஃபோன் பண்ணலை, ஏன்னா எப்போ வராங்க அப்படின்னு தெரியல. அதனால நம்ம என்ன செய்வோம், நம்ம உள்ளே போயிடுவோம் பார்க்கிங்குள்ளே. பார்க்கிங்கே ஃபுல்லாக தான் இருந்த மாதிரி இருக்குது. சரி, எங்கிட்ட இடம் இருக்குன்னு பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல இப்போ வண்டி நிப்பாட்டி டோக்கன் எடுக்கணும். ஓகேயா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ கடை, ஏடிஎம்மு எல்லாமே இருக்குங்க. டோக்கன் எடுக்கணும்னு சொன்னாங்க, ஆனால் டோக்கன் எடுத்த மாதிரி தெரியல யாருமே. பார்க்கிங் இருக்குது, உள்ளே ஃப்ரீ பார்க்கிங் நம்ம வந்துட்டோம். இப்போ பார்க்கிங் எங்கே இருக்குது, நம்ம வண்டியை விட்றதுக்குன்னு சொல்லி இடத்த பார்ப்போம். எந்த இடம் இருக்கோ அந்த இடத்துல வண்டியை விட்டுட்டு நிற்போம். நின்னோம்னா இங்கே வந்து சொன்ன மாதிரி காஃபி கடைகள், அது போக இது நம்ம ஏடிஎம் மிஷினு, தொழுவுறதுக்கும் இடங்கள் இருக்குது. ஓகே, பாத்ரூம் பாத்ரூம் எல்லாமே வசதி இருக்குது, பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து முதல்ல வண்டி எங்கே நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்குன்னு பார்க்குறேன். பார்த்துட்டு வண்டி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் மற்ற என்ன விவரங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ள பார்க்கிங்குள்ளே வந்தாச்சு. நம்ம வண்டி நிப்பாட்டிட்டோம், பார்க்கிங் போட்டிருக்கோம். இந்த பார்த்தீங்களா, பாருங்கள், செம கூட்டம் இருக்குது, செமையாக க்ரௌடாக இருக்குது. ஃபுல்லாகவே வண்டி விட்றதுக்கே இடம் இல்லாமல், வெளியே பார்க்கிங்கில் இடம் இல்லாமல் சும்மா ரோட்லேயே விட்ருக்காங்க. ஏதாவது ஒரு வண்டியை எடுத்துகிட்டு திருப்பி இன்னொரு வண்டியை விட்ற மாதிரி. ஓகே, நிறையா, அதாவது இப்போ எவ்வளோ பெரிய இடம், இவ்வளோ பெரிய இடமே ஃபுல்லாகிட்டு நம்ம இப்போ பார்க்கிங்கில் விட்டாச்சு. இப்போ எப்போ வராங்க ஓனரு அப்படிங்கிறது தெரியல. அவங்க வந்தக்காரம் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணக்காரம் நம்ம இங்கேருந்து கிளம்புனா போதும். ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்துடும். நம்ம போய் அவங்க ஓனர் போய் கூப்பிட போகிற இடம் வந்து இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்துடும். அதனால நம்ம இங்கேருந்து போனோம்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம போய் அவங்கள போய் ரீச் பண்ணிடலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே நிற்போம். நின்றுட்டு எப்போ அவங்க ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இவன் பார்த்தீங்கன்னா அந்த டோன்கின் டோனட்ஸ் இருக்கு இல்லையா, டோன்கின் டோனட்ஸ் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷின் இருக்குது. அந்த அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இந்த இருக்கு இல்லையா, அந்த சைட்லாம் அது பார்த்தீங்கன்னா பாத்ரூமு. இப்போ இப்போ நம்ம அங்கேருந்து வந்தது இதுதான் என்ட்ரன்ஸு. அங்கேருந்து வந்தோம் இல்லையா, அது என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போகும்போது இந்த வழியாக போகணும். ஓகே, இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. அதாவது பார்க்கிங் விட்றதுக்கே இடம் இல்லை, ஆனால் வண்டிகள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ அப்படியே வந்தாலும் இந்த நிற்கல இந்த பார்க்கிங் வண்டி பார்க்கிங் நிப்பாட்டிருக்காங்க. அது போக எக்ஸ்ட்ரா வெளியே நிப்பாட்டிருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி தான் நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு வண்டி எடுத்தால் தான் இவங்க பார்க்கிங் பண்ண முடியும். அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஃப்ரீ பார்க்கிங் அடிங்கனால ஆறு மணி நேரத்துக்கு நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். ஆறு மணி நேரத்துக்கு மேலே இங்கே நிப்பாட்டிங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க. ஓகே, அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் ஒரு காஃபி கீஃபி குடிக்கணும் வைக்கணும் அப்படின்னா ஒரு டோனட் வாங்கி சாப்பிட்லாம், இல்லை கேக் கேக் வாங்கி சாப்பிட்லான்னா அதெல்லாம் இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேறு என்னது, பாத்ரூம் வசதியும் இருக்குது. இந்த ஏரியாவில் பாத்ரூம் வசதியும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ இந்த பார்க்கிங்லாம் பார்த்தாச்சு. வேறு இதுலேருந்து என்ன சொல்ல வேண்டியது இருக்குது, அதாவது ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு மேலே நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து ஃபைன் வந்துடும். ஓகே, அது மட்டும் கொஞ்சம் இதை பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, அதாவது பார்க்கிங்க்கு விட்றதுக்கு இடமே இல்லை. பாருங்கள் வண்டி எவ்வளோ வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்கள், நிறைய வண்டி உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இவங்க பார்த்தீங்கன்னா அந்த வழியில் தான் இங்கே இங்கனக்குள்ளே தான் ஏதாவது நிப்பாட்டி ஆகணும். நிப்பாட்டிட்டு ஏதாவது வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த வண்டி நம்ம விட விட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அது பிரச்சனை இல்லை. அது வந்து இங்கே வந்து நீங்கள் பார்க்கிங் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி இப்போ நிப்பாட்டிக்காங்க இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். ஆனால் வண்டி பக்கத்துலேயே நிற்கணும், வண்டிக்குள்ளேயே நீங்கள் இருக்கணும். ஏன்னா திடீர்னு அவங்க அந்த வண்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த வண்டியை நவுட்டி விடணும். ஓகே, நவுட்டிட்டு நீங்கள் அந்த பார்க்கிங் எடுத்துக்கிற அந்த பார்க்கிங்குள்ளே நீங்கள் விடுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வண்டிக்கு போவோம். நம்ம வண்டிக்கு போயிட்டு நிற்போம். ஓனர் ஃபோன் பண்ணாங்கன்னா அப்படியே கிளம்பி போய் கூப்பிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்களாம், வந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெர்மினல் வந்து ஃபைவ். ஓகே, இப்போ இந்த இப்போ வரப்போகுது டெர்மினல் ஃபைவ். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். டெர்மினல் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லோக்கல். ஓகே, லோக்கல் ஏரியா, அந்த நம்ம இந்த ரியாத்துக்கு, அதாவது சவுதி அரேபியாவுக்குள்ளே போகிறது ஃபுல்லாகவே இந்த டெர்மினல் வந்து ஃபைவ் தான். ஓகே, இந்த வந்துட்டு பார்த்தீங்களா, இதுதான் டெர்மினல் ஃபைவ். இது பார்த்தீங்கன்னா டெபாச்சரும் அரிவல்ஸும் ஒரே இடத்துல இருக்கும். இப்போ இந்த இருக்குங்க, நம்ம ரைட் சைடில் திரும்புகிறோமா, அந்த ரைட் சைடில் திரும்புறது தான் டெர்மினல் ஃபைவ்க்கு போகிறது. ஓகே, இப்போ இன்டர்நேஷ்னல் அடிக்கும்போது அந்த ரோட்டில் நேராக போகணும். நம்ம இப்போ வந்தோம் இல்லையா ஏர்போர்ட் ரோடு, அந்த ஏர்போர்ட் ரோட்டில் நேராக போகணும். ஓகே, இப்போ ஓனர் நிற்பாங்க, அதனால நம்ம இங்கேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ ஓனர் அப்படியே கூப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்போ வருது பார்த்தீங்களா, இதுதான் டெர்மினல் ஃபைவ். ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வர்றது, இதில் ஃபஸ்ட்டு வர்றது வந்து டெபாச்சரு, இதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த பக்கத்துலேயே இருக்கும் பார்த்தாங்க அரிவல்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஓனரை, அவங்க மேடம், அவங்க பொண்ணு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து விட்டாச்சு. இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து ரூம்குள்ளே வந்துட்டேன். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இன்றைக்குள்ள வீடியோ, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம அடிக்கடி நம்ம இங்கே உள்ள, அதாவது ரியாத்தில் உள்ளதை வந்து நம்ம ஃபுல்லாக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து எல்லாருமே என்ன சொல்கிறது, சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.